இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மாப்பிள்ளை சம்பா சிகப்பு கவுனி அரிசி எடுத்துருக்கிறேன். இது வந்து இடியாப்பம் செய்கிறதுக்கு நம்ம வந்து இடியாப்பம் வந்து சாதாரண மாவில் தான் செய்வோம். இந்த மாவில் இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கும்பொழுது குழந்தைங்களுக்கு நல்ல எனர்ஜியாகவும் இருக்கும், நல்லதும் கூட. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு காக்கில் எடுத்துருக்கிறேன். ஒரு தூசி மண் கல் எதுவுமே இல்லாமல் புடச்சி சுத்தமாக வச்சுருக்கிறேன். இதை வந்து இப்போ நம்ம வந்து மிக்சியிலையோ இல்லை எதுலையோ ஒன்று போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம இன்றைக்கி இந்த மிஷினில் தான் அரைக்க போகிறோம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இருந்தாலும் ஒரு சளி சளிச்சுக்கணும். சளிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து வறுக்கணும். நம்ம ஊற வைக்கலை, எதுவுமே செய்யலை. அதனால் இப்போ வந்து இதை வறுத்தா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வறுத்துக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு வறுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா வறுத்தா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் இடியாப்பம். இப்போ இதை இறக்கி மாற்றிக்கலாம். இப்போ மாவை எடுத்துகிட்டு அதே பாத்திரத்தை வச்சுருக்கிறேன். ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு அரிசி தண்ணி நிறையா குடிக்கும், ஒவ்வொரு அரிசி தண்ணி நிறையா குடிக்காது. அதனால் இதுக்கு அளவெல்லாம் வேண்டாம், நீங்களே பார்த்து ஒரு அளவுக்கு வச்சுக்கோங்க. இதில் இப்போ கொஞ்சமாக சால்ட்டு போடுறேன், கொஞ்சமாக ஆயில். நீங்கள் ஆயில் ஊற்றுனீங்கன்னா தான் பொழுதுறது நல்லா சாஃப்டாக இருக்கும். இடியாப்பம் வந்து ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குது. நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு போதும். இப்போ நம்ம வச்சுருக்கிற வறுத்து வச்ச மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா வேறு பாத்திரத்தில் போட்டு நல்லா பிணைஞ்சிக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக பிணைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து முறுக்கச்ச இந்த இடியப்பச்சை எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக எண்ணெயை தடவிடுங்க. தடவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மூடிக்கோங்க. மூடிட்டு இடியப்பத்தட்டு இருந்தால் இடியப்பத்தட்டில் வைங்க, இல்லை இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில்.
வச்சுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிச்சுட்ருக்குது. நம்ம மாவை நல்லா வறுத்துட்டா சுடு தண்ணி ஊற்றிருக்கிறோம். அதனால் சும்மா ஒரு மூணு நிமிஷம் இருந்தாலே போதும். வேக விட்டு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இடியப்பத்தத்துலேயே நான் புழிஞ்சு விட போகிறேன். இப்போ நம்ம இதில் புழிஞ்சு வச்சாச்சு. இங்கே வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ இதை தூக்கி இதில் வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. அப்படியே பூ பூவாக இருக்குது. எடுக்கையில் உதிர்ற மாதிரி இருக்குது. இது மறுநாள் அறுதி இருந்தாலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம நல்லா வறுத்துட்டோம். அப்புறம் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம், நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்கு. எடுத்தாலே சாய்ச்சாலே விழுந்துடும். எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்கள் இடியாப்பம். இதுக்கு வந்து வேலையே இல்லை, உடனே நம்ம செய்யலாம். அரிசியெல்லாம் ஊற வைக்க வேண்டாம், காய வைக்க வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். அரிசி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடித்து நல்லா சலிச்சுட்டு வறுத்துட்டு சுடுதண்ணியை வச்சு நீங்கள் போட்டு பிசைஞ்சு எடுத்து புழிஞ்சு எடுத்தீங்கன்னா உடனே உங்களுக்கு இடியாப்பம் ரெடி. அதுவும் நல்லா சத்து நிறைந்த இடியாப்பம். மாப்பிள்ளை சம்பாவில் சூப்பரான இடியாப்பம் பண்ணியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து குருமா இருக்குது, தேங்காய் சட்னி இருக்குது, கரும்பு சர்க்கரை, இல்லை தேங்காய் பால், வெறும் பால், என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கரும்பு சர்க்கரை சேர்க்குறேன். நல்லா சாப்பிட்டா நம்ம லேசாக பிச்சாலே போதும். பாருங்கள், அந்த மாதிரி வரும். இந்த குருமாவில் அப்படி முக்கி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னிக்கு இன்னும் நல்லாயிருக்கும், செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த்தியானதெல்லாம் செஞ்சு கொடுங்க உங்கள் குழந்தைகளுக்கு. இப்போ உள்ள காலகட்டத்துக்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் அடிக்கடி செஞ்சு கொடுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லது. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.